அவன் மொழி அவனுக்கு நம்ம மொழி நமக்கு ஏ அமெரிக்காவுல அமெரிக்காவுல பள்ளிக்கூடம் போகாதவன் ஆங்கிலம் பேசுவான் பிரிட்டன்ல பிச்சைக்காரன் இங்கிலீஷ்ல பிச்சை எடுப்பான் அது அறிவுன்னு சொல்லிடுவியா போட்டு குழப்பிக்காத ஒண்ணையா அது வந்து எப்படி அது வந்து தமிழ் மொழி இங்க பாரு இங்க பார் உன் தாய்மொழி தாய்மொழி இங்க பார் தாய்மொழியில் கற்றவன் உலகத்தில் படைக்கிறான் தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துறான் எல்லா நாடும் மேடின் ஜெர்மன் மேடின் ஜப்பான் மேடின் ஹாங்காங் மேடின் சைனா மேடின் சிங்கப்பூர் மேடின் ஏன் நாடு மேக்கின் வை வை வொய் மை எஸ் உன் தாய்மொழி கல்வி தாய்மொழியில் நல்ல புலமை கொண்ட ஒருவன் உலகில் எம்மொழியும் எளிதாக கற்கலாம் போட்டு குழப்பிக்காத ஈழத்திலிருந்து நாம் அகதியாக பிரான்ஸுக்கு போனோம் போய் பிரெஞ்சு கத்துக்கிட்டோமா பிரெஞ்சு கத்துக்கிட்ட அகதியா போனோமா நம்ம உறவினர் முழுக்க ராணுவத்தில் இருக்கான் போய் சேர்ந்து ஹிந்தி படிச்சுக்கிட்டானா ஹிந்தி படிச்சுக்கிட்டு ராணுவத்துக்கு போனோமா போட்டு குழப்பிக்காத உலகத்தில் இந்த மாதிரி ஒண்ணு தெரிஞ்சுக்க ஒண்ணு தெரிஞ்சுக்க உலகத்தில் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ எம்மொழி தமிழ்கோம் எங்கள் இனம் வாழ மொழி என்பது ஒவ்வொரு தேசினத்தின் முகம் முகவரி கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் வழிபாடு அறிவியல் அரசியல் எல்லாம் மொழிதான் என் முகம் சிதைந்து இறந்தால் என் பிணத்தை உன்னால் அடையாளம் காட்ட முடியாது உன் மொழி சிதைந்து அழிந்தால் உன் இனத்தை அடையாளம் காட்ட முடியாது மொழி என்பது வெறும் தொடர்பு கருவி அல்ல மொழி மற்றவர்களுக்கு வெறும் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் தொடர்பு கருவி ஆனால் தமிழர்களுக்கு மொழி உயிர் தான் அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேரம் உலகத்தில் எத்தனை மொழி இந்தியாவில் எத்தனை மொழி வழி தேசிய இனங்கள் நிலங்கள் எந்த மொழியிலேயாவது கனடத் கனடத் குமரன் எவனாவது தன் மொழி தாய்மொழியை ஒரு மாநிலம் சொல்றா ஒரு மொழி சொல்றா பிரெஞ்சுக்காரன் தன் மொழி பேர் தன் பிரெஞ்ச தன் பெயர்ல வச்சிருக்கானா இங்கிலீஷ்காரன் வச்சிருக்கானா இல்ல கன்னடர் தெலுங்கர் மலையாளி துலுவர் உருது இந்தி மராட்டின் யாராவது ஆனால் உலகத்திலே ஒரு ஒரு இனம் ஒரே ஒரு இனம் தமிழ் குமரன் தமிழ் அரசன் தமிழ் அமுது தமிழ் செல்வி தமிழ் வேந்தன் என்று தன் தாய் மொழியை தன் பெயரோடு இணைத்துக் கொண்டு வாழ்கிற உலகில் ஒரே இனம் தமிழன் தான் தமிழ் பேரன்பின் தாய் சீனன் எழுந்தான் சீனன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் பிசாசன் மொழி என் மொழி தெரியாதவன் என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான் ஆங்கிலேயன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் என்றான் அதே நேரம் தமிழ் பெரும்பாட்டன் கனியன் பூங்குன்றன் எழுந்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான் கம்பன் கபிலன் இளங்கோ எல்லோரும் நம் முன்னவர்கள் உலகு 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 என்றுதான் உலகம் தழுவி நேசித்து பாடியிருக்கிறார் முன்னன் தோன்றி வெள்ளத்தில் முகிழ்த்தவர் மூத்த தமிழ் மொழி மூத்தவர் தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர் திசையலாம் பரந்துலகை அடந்தவர் இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர் இந்திய நாவலன் தேயத்தி இறைமையர் என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள் வான்முகில் மலையடை வாழ்க்கை தொடங்கியவர் வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர் தேனுமில் முல்லை மருதம் நெய்தலை தீர ஆய்ந்து நல் இல்லறம் வகுத்தவர் காந்தரு பொருளையும் களனியும் கண்டவர் கடலின் பரப்பையும் கடந்தையல் சென்றவர் ஏன் தம்பி தெரியுமா இவர்கள் தமிழர்கள் ஆங்கில ஆங்கில அறிவு அறிவுற பிறந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவான மொழி ஆங்கிலம் இயேசு பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம் இருக்குது இருக்குது என்ன ஆங்கிலத்தில் சிறப்பு வச்சிருக்க நீ என் மொழியை நீ எடுத்துட்டா உனக்கு சொல்ல ஐநூறுக்கு மேற்பட்ட கலை சொற்கள் உயிர் சொற்களை நான் போட்டது உனக்கு உனக்கு உடன் என்னுடைய உடன் ஒரு எஸ்போர்ட் சடன் என்னுடைய பேச்சு என்னுடைய பேச்சு ஒரு எஸ் என்னுடைய பஞ்சு என்னுடைய பஞ்சு என்னுடைய பஞ்சு ஒரு எஸ்போட்டு என்னுடைய கொல் ஒரு ஒரு கில் என்னுடைய கட்டுமரம் உன்னுடைய கட்டுமரம் என்னுடைய நாவாய் உன்னுடைய நேவி என்னுடைய கலாச்சாரம் உன்னுடைய கல்ச்சர் உனக்கு என்ன இருக்குது நான் போட்ட பிச்சை தம்பி உலகத்தில் எல்லோரும் அவரவர் தாய்மொழியில் பேசுகிறார்கள் தமிழர்கள் நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக்கொண்டிருக்கிறோம் இந்த நாட்டின் பிரதமர் நேர் அவர்கள் ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம்புரா செல்றாங்க என்ன சொல்றாங்க உலகில் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம் உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேராறு கொண்டு வருகிறார்கள் நான் சொல்லல நாட்டின் பிரதமர் ஏய் நீ இங்க பாரு நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க பெத்ததாயை பட்டினி போட்டுட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செஞ்சாலும் உனக்கு பலன் இல்லை தாய்மொழி தெரியாமல் நீ எவ்வளவு பெரிய அறி எவ்வளவு மொழிகளை கற்றாலும் நீ அறிவு கட்டவன் ஏ பெத்ததாய் யாருன்னு தெரியாம நீ எப்படி எப்படி நீ இருப்ப உன்னை என்னன்னு சொல்றது நீ மனநிலை மனநிலை பரண்டு போனவன் நீ நினைவற்றவன் ஒன்னுதான் உன் தம்பி தங்கைகளே ஒண்ணுதான் இந்த இந்த அரங்கத்திற்கு எத்தனை சாளரங்கள் சன்னல்கள் அத்தனைகளாக உலக மொழிகளை நாம் வைத்துக் கொள்ளுவோம் ஆனால் நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம்முடைய தாய்மொழி தமிழை நாம் வைத்துக் கொள்ளுவோம் எல்லா மொழியும் நிறுத்துக்கிறோம் யாரு வேணாம் பாரதியை விடவாடா ஒரு புலவன் இருக்கான் பாரதி பாரதிய விடவாடா ஒரு பாவலன் நம்முடைய பாட்டனை விடவா எல்லா மொழிகளையும் கற்றான் சொன்னான் யாம் மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணம்னா இனிதானது எங்கும் காணம்னா ஆங்கிலம் படிக்கிறவனுக்கு ஒன்று சொன்னான் பாரு ஆங்கிலம் படிக்கிறவனுக்கு அன்னைக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல செத்து போயிட்டான் அதுக்கப்புறம் இப்படி ஒரு தலைமுறை இப்படி ஒரு இப்படி ஒரு தலைவர் என்ன சொல்றான் ஆங்கிலம் ஒன்றையே கற்றார் அதற்கு ஆக்கையோடு உயிரையும் விற்றார் தாங்களே அந்நியர் செல்ல தமிழின் தொடர்வற்று போனாருங்கிறான் செல்ல தமிழ் போடுறான் தாய்மொழியை மறந்த இனம் சுடுகாட்டில் இறந்த பிணம் விளங்கி வச்சுக்க நீ அதை விட்டுறாத விட்டுறாத இதெல்லாம் ஏன் சொல்ற இந்த என் தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் மொழி ஞாயிறு தேவனைய பாவானர் அவர்கள் தமிழ் மீட்ச வேண்டும் தமிழர்கள் எழுச்சூர வேண்டும் என்றார் தமிழ் சாக கூட இந்த பார் இங்க உனக்கு ஒன்னு தெரிஞ்சுக்க தாய்மொழியை பாதுகாத்த இனங்கள் கடுகாவிருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழும் தாய்மொழி அழியக் கொடுத்த இனங்கள் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து வீழும் நன்கு விளங்க உனக்கு ஒரு தீமிர் நீங்கவார் நீ கன்னடனா நீ மராட்டியனா நீ மலையாளியா நீ தெலுங்கனா நீ பீகாரியா நீ குஜராத்தியா நீ யாராவது இரு ஆனால் நான் மராட்டியன் என்ற திமிரோடு அந்த திமிரோடு நீ நீ யாரு நான் நானா இருக்கேன் என் தம்பி சொல்றாரு எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பாக்குறேன் என்னன்னு தமிழத்திலிருந்து தேசியத்தை பாக்குறேன் நான் என்னன்னு சொல்றேன் நான் என் தம்பிக்கு சொல்றேன் நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன் அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன் இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா என் இந்த நாடு நல்லா இருக்கணும்னா என் வீடு நல்லா இருக்கணும் வீடு நல்லா இருக்கணும் ஓ வீடு நல்லா இருக்கணும் அவர் வீடு நல்லா இருக்கணும் அவர் வீடு நல்லா இருக்கணும் எல்லா வீடும் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும் தட் சாலி ஓரான இவ்வளவுதான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு தமிழ் பத்தி தமிழர்களோட உயிர்மை நேயத்தை பத்தி மரங்கள் பத்தி மலைகள் பத்தி கடல் பத்தி ஆடு மாடு பத்தி விவசாயிகள் பத்தி வேலை வாய்ப்பு பத்தி மது ஒழிப்பு பத்தி கனிம வளங்கள் கண்முன்னே கொள்ளை போவது பத்தி பேசக்கூடிய ஒரே ஒரு ஆள்னா அது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானவர்கள் மட்டும்தான் சீமானவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை கேட்க கேட்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும் அந்த வகையில எஸ் ஆர் காலேஜ்ல சொல் தமிழா சொல் அப்படின்ற ஒரு தலைப்புல பேசின நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ரொம்பவே மறக்க முடியாத ஒரு மிகச்சிறந்த சொற்பொழிவை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லணும் தமிழ் மொழியை பத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளவு அழகாக எடுத்து சொல்லியிருப்பாரு என் முகம் சிதைந்து அழிந்தால் என்னை யாரென்று அடையாளம் காண முடியாது என் மொழி சிதைந்து அழிந்தால் என் இனம் யாதென்று அடையாளம் காண முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு அதாவது மொழியின் அடிப்படையில பிரிக்கப்படக்கூடிய இன மக்கள் தங்கள் மொழியின் மீது இருக்கக்கூடிய மதிப்பை தாங்கள் மறந்துட்டாங்கன்னா அந்த இனமானது முற்றிலுமாக அழிந்துவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கு இப்படி இருக்கும் சூழல்ல தாங்கள் வாழக்கூடிய நிலங்களை இழந்து வேற எங்கயாவது போய் தங்கலாம் அப்படின்னு போனா கூட நீங்க எந்த இனக்கூட்டம் அப்படின்னு கேட்பாங்க அப்போ தமிழன் அப்படின்னு சொன்னோம்னா அப்படி ஒரு மொழி இருக்கா அப்படின்னு கேட்பாங்க இதனால இருக்கும்போதே தங்கள் மொழியை பாதுகாத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு இதே போல உலகத்துல எந்த ஒரு இனமும் தங்களோட மொழியை காத்துச்சுனா கடுகளவு இருந்தா கூட மலையளவு உயர்ந்து வாழும் ஆனா மொழியை அழிய கொடுத்த இன மக்கள் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிறுத்து வீழ்வாங்க அப்படின்னு எந்த ஒரு நாடுமே மொழியை கொடுக்காத போது தமிழர்களே தமிழ் படித்தால் வேலை கிடைக்காது அப்படின்னு யோசிக்க கூடிய சூழல் ஆயிடுச்சு இதுக்காக தான் சீமான் இன்னொரு விஷயத்தையும் கூட சொல்றாரு எந்த ஒரு மொழியை மொழியை விட்டு ஜன்னல்கள் சாளரங்களை எல்லா மொழியாவும் தமிழ தலைவாசலா வைத்துக் கொள்வோம் அப்படின்னு உதாரணமா சொல்றாரு தாய்மொழியாம் தமிழ் மொழி தமிழர்களோட கலாச்சாரத்தையும் தமிழர்கள் உயிர்மை நேயர்கள் அப்படின்றதையும் இலக்கியம் இலக்கணம் வரலாறு வாழ்வியல் அரசியல் போன்ற எல்லாவற்றையும் பிரதிபலிக்குது என்னதான் பிழைப்புக்காக வேற மொழியை கத்துக்கிட்டாலும் கூட தங்களோட வரலாறு மற்றும் தாங்கள் வந்த அடையாளங்களை தெரிஞ்சுக்க கண்டிப்பா ஒப்பற்ற மொழியான சொல்றேன் இதே போல தான் தெலுங்கு கன்னடம் ஹிந்தி மராட்டிய மொழிகளுக்கும் சொல்றேன் நீங்க எந்த ஒரு மொழியா இருந்தாலும் இந்த மொழியை என்னால விட்டு கொடுக்க முடியாது இது என்னோட தாய்மொழி அப்படின்றதுல உறுதியா இது என்னோட தாய்மொழி அப்படின்ற ஒரு திமிரோட இருங்க அப்படின்னு சொல்றாரு தெற்காசிய மொழி பரவி வாழ்ந்த ஒரே ஒரு இனக்கூட்டமான தமிழ் இனக்கூட்டம் தங்களுக்கு தற்போது வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு நிலம் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே தமிழ் மொழிய தாழ்வா நினைக்கிறவங்க வேறு நாட்டு விட்டு வெளியே போகும் போதுதான் அருமை தெரியும் எங்கிட்டு சுத்தினாலும் நினைக்கும் போதுதான் கண்டிப்பா தமிழ் அப்படின்ற ஒரு நினைப்பானது வரும் தமிழர்களோட பண்பாடு கலை இலக்கியம் அறிவியல் அரசியல் வாழ்வியல் இது எல்லாவற்றையும் மீட்டெடுக்கும் வண்ணம் நிலவளம் கனிமவளம் மலைவளம் கனிம வளங்கள் சுரண்டப்படுவதை தரத்த நிறுத்தும் வண்ணம் சீமானவர்கள் தனக்கு ஒரே ஒரு வாய்ப்பை தான் கொடுக்கும்படியா கேட்கிறாரு இதனால தமிழன் அப்படின்ற ஒரு உணர்வுள்ளவங்க உள்ளவங்க எல்லாருமே கண்டிப்பா சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்றதுதான் தற்போது அவசியமான தேவையாயிருச்சு ஏன்னா இப்ப வாழக்கூடிய தலைமுறைகளுக்கு தமிழகத்தின் கனிம வளங்களில் ஒன்றான மலைவளம் அப்படின்றத ஒன்னை பார்த்துட்டாங்க ஆனா வருங்கால தலைமுறைக்கு மலைகள் அப்படின்றது ஒன்னு இல்லாமலே போயிருச்சு அப்படின்றத புரிஞ்சுக்கணும்